இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆட்டுக்குடல். இதை எப்படி சுத்தமாக, சுவையாக, டேஸ்ட்டாக எங்கள் ஊர் ஸ்டைலில் இதை வந்து ஆணை வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறணும். ஆட்டுக்குடல் வந்து வாங்கணும் அப்படின்னா சிட்டிலலாம் கூட அங்கேயே கழுவியே க்ளீன் பண்ணியே கொடுத்துருவாங்க. எங்கள் ஊர்லேயும் கூட க்ளீன் பண்ணி வந்து தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெளியில் இதுக்குன்னு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்து காசு கொடுத்து க்ளீன் பண்ணோன்னா அவங்க க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க கா க்ளீன் பண்ணி கொடுத்தாலுமே வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு தண் தண்ணி வச்சு அதை நல்லா கழுவி எடுத்து அதுக்கப்புறமா வெந்நீர் நல்ல ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க போட்டு இந்த மாதிரி வெந்நீரை தனியாக கொதிக்க வச்சு அதையும் ஊற்றி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சமைக்க ஆரம்பிப்போம். நல்லாவே இங்கே பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு குக்கரில் வச்சு இதை வந்து அவிச்சு ஃபஸ்ட்டில் எடுத்துக்கணும். அது அவிக்கும் போது ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து நிறைய தண்ணி வந்து அதுலேயே ஊறும். அதனால் தண்ணி வந்து நம்ம சேர்க்கவே சேர்க்கக்கூடாது. பத்து நிமிஷம் நல்லா அவிஞ்சிடுச்சு. பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா அவிய விட்டாச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோ தண்ணி சேர்க்காம இருந்தும் கூட இதில் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் நான் வேக வச்சுருக்கேன். பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குடல் வந்து சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் பத்து நிமிஷம் வேக விட்டாலே போதும். இது கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்ததுனால நான் பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்துடுச்சுன்னு. இப்போ அவிச்ச குடலை வந்து நம்ம எப்படி ஆணை வைக்க போகிறோங்கிறத பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தக்காளி, கத்தரிக்காய், பல்லாரி, மல்லிக்கீரை, மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். கத்திரிக்காய் ரொம்ப மஸ்ட்டு. கத்திரிக்காய் போட்டு ஆக்குனா தான் நல்லாயிருக்கும் இந்த குடல் ஆணம். முதல்ல எண்ணெயில் பல்லாரியை போட்டு நல்லா வதக்கணும். அது நல்ல ப்ரௌனிஸாக கோல்டன் கலரில் பொன் நிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வந்து பல் வெங்காயம் நல்லாவே வதங்கணும். பிரியாணிக்கு எப்படி நம்ம வந்து கோல்டன் கலரில் வர வரைக்கும் பொன்னிறமாக வர வரைக்கும் பல்லாரியை வந்து நம்ம வதக்குவோமோ அதே மாதிரி வதக்கிட்டு மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டை எல்லாம் சேர்த்து திரும்பவும் நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை கரண்டி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அந்த பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் அது நல்லா கிளறி விடணும். பச்சை வாசனை போனால் தான் அது நல்லாயிருக்கும். அதனால் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா மிளகாய்த்தூள் நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்ச அந்த குடலை எடுத்து அந்த வெங்காயம் தக்க வெங்காயத்தோடு நம்ம வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், தக்காளி, மல்லிக்கீரை, மிளகாய் எல்லாத்தையும் அதோட சேர்த்துடலாம்.
இப்போ சேர்த்துட்டு கல் உப்பு தேவைக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். குடலில் வந்து கழுவுறது மட்டும்தான் வேலை, மற்றபடி இது வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. குடலை கழுவி எடுத்துட்டோம்னா அதை அவிச்சதுக்கப்புறம் அதை சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இது வந்து கறி மசாலா தூள், இது நாங்கள் வீட்டிலையே நாங்கள் வந்து அரைச்சி வச்சுருப்போம். அந்த கறி மசாலா தூளில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம மசாலா அதிகமாக சேர்க்குறத விட மசாலா கொஞ்சமாக சேர்த்து தேங்காய் அதிகமாக சேர்த்தா தான் இந்த குடல் கறியானம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் மசாலாவை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தேங்காய் நான் ஒரு பாதி மூடி அரைச்சி வச்சுருந்தேன், அதை பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மசாலா வாசனை நல்லா போன உடனே நம்ம வந்து தேங்காய் பாலை வந்து சேர்த்துடணும். இதில் ஏற்கனவே நல்ல குடல் குக்கரில் வச்சு வேக வச்சிட்டதுனால இது வந்து வேகிறதுக்கு அவசியம் இல்லை. அந்த கத்திரிக்காய் தக்காளி பழம் வேகணும். அதுக்கப்புறமா வந்து மசாலா வாசனை போயிடுச்சு அப்படின்னா தேங்காயை நீங்கள் ஊற்றி இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி இந்த குடல் ஆனம் வைக்கிறது. அதில் வேலை அப்படின்னா அதை கழுவுறது தான், குடல் கழுவுறது தான் வேலை. இதுவுமே வந்து இப்போ எல்லாமே வந்து வெளியிலே கொடுத்தே கழுவி வாங்கிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, ரொம்ப அருமையாக வெந்திருந்துச்சு, சூப்பராகவே வந்திருந்துச்சு. ஆட்டுக்குடலில் ஆணை வைக்கிறோம் அப்படின்னாலே எங்கள் ஊரில் வந்து கத்திரிக்காய் போடாமல் நாங்கள் செய்யவே மாட்டோம். கத்திரிக்காய் போட்டு அந்த குடல் ஆணை ஆக்கி பாருங்கள், அது தனி டேஸ்ட்டு. எங்கள் ஊர் ஸ்டைலில் நாங்கள் இப்படி தான் கத்திரிக்காய் போட்டு தான் குடல் ஆணை ஆக்குவோம். நீங்களும் இனி வந்து குடல் ஆணை ஆக்கும்போது கத்திரிக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் வெந்ததுக்கப்புறம் மசாலா வாசனை போனதுக்கப்புறம் தேங்காயை ஊற்றிட்டு தேங்காயை ஊற்றி கொஞ்சம் ஒரு நாலு கொதி கொதித்தாலே போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். முடிஞ்சது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இடியப்பம், பரோட்டா, சப்பாத்தி அந்த மாதிரி டிஃபனுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எங்கள் ஊர் ஸ்டைலில் கத்திரிக்காய் போட்டு குடலான செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.